தி astro bakthi talk நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் நமஸ்காரங்கள். பார்க்க போகிறது தை மாத பலன்கள். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நடப்பு வழக்கம். என்ன தை அப்படின்னாக்க மகர சங்கிரமணம் அப்படின்றது பேர். உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது புண்ணிய காலம் அப்படின்னு பேர். அதாகப்பட்டது சூரிய பகவானானவர் மகர ராசிக்கு நுழையக்கூடியது மகர சங்கிரமணம் அப்படின்னு பேர். இந்த மகர சங்கிரமணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரியன் 6 மாதம் உத்தராயணத்திலையும் 6 மாதம் தட்சிணாயனத்திலையும் இருப்பார். அப்போ இந்த காலகட்டங்களில் மகர சங்கிரமணம் நிகழக்கூடியது. இந்த மகர சங்கிரமணம் அப்படின்றது நம்மளுடைய தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு pongal பண்டிகையாக கொண்டாடப்படுது. அப்போ தை பிறந்தா வழி பிறக்கும். இந்த தை மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்குது, அதற்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் பார்ப்போமா? அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, ராசிநாதனான சனி பகவான் ராசியிலேயே இருக்கார். எப்போ ராசிநாதன் சனி பகவான் ராசியில் இருந்தாலே தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டம். அந்த பொன்னாகக்கூடிய காலகட்டம் வருகின்ற தை மாதம் அதி அற்புதமான தை மாதமாக இருக்குது. அடுத்தது ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். ராகுக்கு இடம் கொடுத்தது குரு பகவான். அப்போ அந்த ராகு கோதண்ட ராகுவா ஆகிறார். நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த கும்பராசி என்பவர்களுக்கு திருமண தடை தாமதம் விலகக்கூடிய அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். அதே போல் நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஆனவங்களுக்கு வம்சம் விருத்தி இல்லாமல் இருந்த புதுமண தம்பதிகளுக்கும் சரி, நீண்ட நாட்களாக திருமணம் ஆகி வம்சம் விருத்தி இல்லாத தம்பதிகளுக்கும் இந்த தை மாதம் அதி அற்புதமான நிகழ்வுகள் நிகழக்கூடிய மாதம். குழந்தை பாக்கியம் என்கின்ற சந்தான பாக்கியம் வம்சம் விருத்தி கிடக்கக்கூடிய மாதம் இந்த தை மாதம். அஞ்சாம் இடத்து அதிபதியான புத பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய மாதம். நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் போகக்கூடிய வாய்ப்புகள் தடைப்பட்டுக்கிட்டே வந்துட்டு இருந்துச்சு. அப்போ இந்த தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய மாதம் இந்த மாதம். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க பித்ருக்கள் அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் இறந்தவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், திதிகள் தர்ப்பணங்கள் செய்யாதவங்களுக்கு இந்த கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு, அதுக்கு உயர்ந்த அமாவாசை தை அமாவாசை. நம்மளை பொறுத்தளவு ஜோதிட சாஸ்திரத்தில் 3 அமாவாசையை சிறப்பு அமாவாசையும் அப்படிம்போம். அதாகப்பட்டது உத்தராயணத்தில் வரக்கூடிய மகர அமாவாசை தை அமாவாசை, அதை தவிர மாலையபட்ச அமாவாசை, அதை தவிர ஆடி அமாவாசை. இந்த 3 அமாவாசையும் அதி அற்புதமான அமாவாசை. இந்த அதி அற்புதமான அமாவாசைகளை நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் செய்ய வேண்டிய திதிகள் தர்ப்பணங்கள் செய்யாதவங்க ஏதாவது ஒரு புண்ணிய நதி, கங்கை, காவேரி, கோதாவரி, யமுனா, கிருஷ்ணா போன்றவர்கள் தவிர கடல்கள், வேதாரண்யம், இதை மாதிரி உள்ள கடல் பகுதியிலையும் போயிட்டு நம்முடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் செய்ய வேண்டிய பித்ரு காரியங்களை இந்த அதி அற்புதமான தையமாவாசையில் செய்தோம் அப்படின்னாக்க நம்முடைய பித்ருக்களுக்கு பரமபதவாசலில் இடம் கிடைக்கும். இந்த குலதெய்வ வழிபாடும் பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் இஷ்ட தெய்வத்துடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும்போது நமக்கு கடந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் ஏற்பட்டுகின்ற குழப்பங்கள், குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவியோட ஒற்றுமையின்மை, குழந்தைகளுக்கு படிப்பில் கவனமின்மை, குழந்தைகளுக்கு திருமண தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தது. இது எல்லா பிரச்சனைகளையும் இந்த தை அமாவாசையில் செய்யும்பொழுது நிரந்தரமான அதி அற்புதமான தீர்வுகள் கிடைக்கக்கூடியது. இதை தவிர கும்பராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு ராசியிலேயே சுக்கிர பகவான் இருக்கார். இந்த ஓட்டல் துறை செய்யக்கூடியவங்க, ஹோட்டல் வச்சிருக்கிறவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் ஹோட்டல் வியாபாரம் இல்லாமல் சுணக்கமாக இருந்துகிட்டு இருந்துச்சு. இந்த தை பிறக்கும்போது உணவு சம்பந்தப்பட்ட ஹோட்டல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு அதி அற்புதமான மாதமாக இருக்குமா? அதி அற்புதமான மாதமாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதை தவிர மருந்து துறையை சேர்ந்தவர்கள், இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, பால் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, பாலில் பன்னீர் செய்யக்கூடியவங்க, பால் நெய் வெண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே கும்பராசிக்காரங்களுக்கு அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். அதி அற்புதமான சொல்லலாம். இதை தவிர மருத்துவத்துறையில் சேவை செய்யக்கூடியவங்க, டாக்டர்ஸு, அதே போல் நீதித்துறையில் லாயர்ஸு, ஜட்ஜு, இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த தை மாதம் கும்பராசிக்காரங்களுக்கு அதி அற்புதமான பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய மாதம். ஒன்றும் இல்லை, ஒரு இன்னும் உதாரணம் வச்சுக்கலாமே, வக்கீலாக இருக்கிறவங்க நீதிபதியாக செஷன்ஸ் கோர்ட் நீதிபதியாகவும், செஷன்ஸ் கோர்ட்டில் நீதிபதியாக இருக்கக்கூடியவங்க ஹைகோர்ட்டில் நீதிபதியாகவும், ஹைகோர்ட்டில் நீதிபதியாக இருக்கக்கூடியவங்க உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியாகவும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய மாதம். எந்த ஒரு நாட்டில் சட்டம் ஒழுங்கின் ஆட்சி சிறப்பாக இருக்கோ, அந்த நாடு மிக சுபிக்ஷமாக இருக்கும். அப்போ இந்த தை மாதத்தில் பொறுத்தளவுக்கு சட்டம் ஒழுங்கு நாட்டில் நல்லா இருக்கும், நீதித்துறை நாட்டில் நல்லா இருக்குமா? நீதித்துறை நல்லா இருக்கும். அதே போல் இந்த கும்பராசியை சேர்ந்தவங்க ரொம்ப நாளாக வீடு வாங்கணும், நானும் இத்தனை நாளாக ஒரு ஒன்று கொடுத்தனத்திலே இருந்துட்டேன், அங்கே இருக்கிற சங்கடங்களை என்னால் தவிர்க்க முடியல, ரொம்ப இதுவாக இருக்குது, ஈபிலேருந்து எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஒரு காக்கான்னு இடமாவது வாங்கி அதுக்கு வீடு கட்டக்கூடிய தொடங்கக்கூடிய காலகட்டங்களும் இந்த தை மாதத்தில் அமையுமா? தை மாதத்தில் அமையும். அப்படி இல்லைன்னா ஒரு அபார்ட்மெண்ட்டாவது அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? அபார்ட்மெண்ட்டாவது அமையக்கூடிய வாய்ப்புகள் 100% உண்டு. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு உண்டான சூரிய பகவான் 12ஆம் இடத்துல மறைஞ்சு போயிட்டார். உங்களுடைய பார்ட்னர், அதாவது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும் அல்லது தொழில் பார்ட்னராக இருக்கட்டும், அவர்கள் கீழ்த்தரமான செய்கைகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்களுடைய லைஃப் பார்ட்னர்ட்டையும் சரி, உங்களுடைய தொழில் பார்ட்னர்ட்டையும் சரி, மிக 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 எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதுக்கு அடுத்தது 11ஆம் இடத்துல புத பகவான் இருக்கார். புத பகவானை பொறுத்தளவுக்கு கலைத்துறை மற்றும் கல்வித்துறைக்கு அதிபதி. இந்த CA, ICWA, ACS படிக்கக்கூடிய கும்பராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு எதிர்பார்த்ததோட அக்ரிகேட் மார்க் அதிகமாக கிடச்சி வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ப்ரொஃபஷனலாக செய்யக்கூடிய சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, காஸ்ட் அக்கௌண்டன்ட்டு, ACS பண்ணக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் புதிய புதிய கிளையண்ட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க கும்பராசிக்காரங்களுக்கு அதி அற்புதமான காலகட்டங்கள். அதே போல் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு புதிய புதிய படப்பிடிப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் படப்பிடிப்பு இல்லாமல் வீட்டிலேயே முடங்கி கிடந்தவங்க அத்தனை பேருக்கும் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் புதிய புதிய படப்பிடிப்புகள் நடந்து அதன் மூலியமாக மும்மடங்கு வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பின்னிருந்து இயக்கக்கூடிய கேமராமேன், லைட் பாய், ப்ரொடியூசர்ஸ் மற்றும் டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் இந்த தை மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னே சொல்லலாம். சரி, இதில் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள், அதாகப்பட்டது சுப காரியங்கள் தவிர்க்கக்கூடியது, வெளியூர் பயணங்கள் தவிர்க்கக்கூடியது. அது என்ன சாமி அப்படின்னாக்க சந்திராஷ்டம தினங்கள் பேர். அந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 17வது நட்சத்திரம் அப்படின்றது சந்திராஷ்டம நட்சத்திரம். அந்த 17வது நட்சத்திரம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு செய்யக்கூடிய காரியங்களில் தடையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். அந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகள், புதிய தொழில் தொடங்கிறது, இதை மாதிரி காரியங்களை தவிர்ப்பது நல்லது. அதே போல் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் செய்கிறதையும் தவிர்ப்பது நல்லது. அது என்னைக்குன்றதை பார்ப்போமா?
18/1/2025, 19/1/2025, 20/1/2025, 21/1/2025 இந்த 4 நாட்களும் புதிய முயற்சிகள் எடுப்பதை தவிர்ப்பது சிறந்தது. ஒரு சில கும்பராசி என்பவர்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சம்நாதன் சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் சரியாக கிடைக்காது. அப்போ அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்றது தேனிக்கு பக்கத்தில் குச்சனூர் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த குச்சனூரில் சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னிதானம் இருக்குது. அவருக்கு போக வேண்டிய நாள் அப்படின்றது சனிக்கிழமை. ஒரு சனிக்கிழமை புறப்பட்டு தேனியில் உள்ள குச்சனூருக்கு போயிட்டு அங்கே உள்ள தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? பனி போல் விலகும். நன்றி, நமஸ்காரம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ராசியிலேயே ராகு பகவான். ராகுக்கு இடம் கொடுத்தது உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான். அந்த உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். இந்த ராகுக்கு இடம் கொடுத்த குரு ஆனதுனால அந்த குருவுக்கு பேர் கோதண்ட ராகு அப்படின்னு பேர். குரு இடம் கொடுத்ததுனால அந்த ராகுவும் அதி அற்புதமான நிகழ்வுகளை நிகழ்த்தக்கூடியவர். அவர் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மறைவு ஸ்தானம்னு பேர். மறைவு அப்படின்னாக்க உத்தியோக நிமித்தமாக, படிப்பு நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு முயற்சி எடுக்கின்ற மீனராசி என்பவர்களுக்கு அந்த வாய்ப்பு அத்தனையும் கிடைக்குமா? கிடைக்கும். முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறும். உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, நான் படிப்பு சம்பந்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுல போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை மீனராசி என்பவர்களுக்கும் நீங்கள் எழுதக்கூடிய காம்படேட்டிவ் எக்ஸாம் என்று சொல்லப்படுகின்ற IIT, JEE, NEET, TNPSC, UPSC தேர்வுகளில் வெற்றி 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 கிடைக்கும். அதை தவிர எதிர்பார்த்ததற்கு மேலே மார்க்கும் கிடைக்கும். அப்போ இது எல்லாம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க வெளிநாடு யூனிவர்சிட்டியில் போய் படிக்கிறதுக்கு வேண்டிய தனக்காரனான குருவோடைய சப்போர்ட்டும் கிடைக்கும். அப்போ வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு அதற்கு உண்டான பர்மிட், விசா மற்றும் கிரீன் கார்டு எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதி அற்புதமான வாய்ப்புகள் உண்டாகும்.
நாலாம் இடத்துல செவ்வாய், பூமிக்காரகனான செவ்வாய் 2 குடையவர் நாலாம் இடத்துல இருக்கார். பூமி வாங்கணும், அதாகப்பட்டது ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அதி அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும். இருக்கின்ற வீடை ரெனோவேஷன் பண்ணணும், புதுப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு புதுப்பிக்கிறதுக்கு உண்டான பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்போதுமே தனக்காரன் குரு இருந்தால் தான், பணம் இருந்தால் தான் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியும். அப்போ அதுக்கு தேவையான அத்தனை பணமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடியது, ஒரு சின்ன உதாரணம் வச்சுக்கோமே, சைக்கிளில் போகிறவங்க டூ வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. டூ வீலரில் போயிட்டுருக்கிறவங்களுக்கு கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கார் வாங்கி போயிட்டுருக்கிறவங்களுக்கு ஷேடன் கார்கள், லேவிஷ் கார்கள் செய்யக்கூடிய அதி அற்புதமான மாதம்னு மீனராசிக்காரங்களுக்கு சொல்லலாமா? மீனராசிக்காரங்களுக்கு சொல்லலாம். ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். ஏழாம் இடத்துல கேது பகவான்றது ஞானக்காரகன். ஞானக்காரகன் இருந்தாச்சு அப்படின்னு சொன்னாலே உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, உடல் நலத்தில் மட்டும் தொந்தரவு வந்தாக்க பிரச்சனை இருக்குமா? கண்டிப்பாக. கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தொழில் பார்ட்னரோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவருடைய டாமினேஷன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர் உங்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த தை பிறக்கும்போது மீனராசி என்பர்களை பொறுத்தளவுக்கு யாருக்கிட்டையும் வாதம், விதாண்டாவாதம், வாக்குவாதம் செய்யாமல் இருங்க. எல்லாத்துக்கும் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு போங்க. பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். 10ஆம் இடமான உங்களுடைய இன்னொரு வீடான தனுரில் புத பகவான் இருக்கார். கல்விக்காரனான புத பகவான் இருக்கிறதுனால இந்த chartered accountant, cost accountant, ACS படிக்கக்கூடிய மீனராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு எதிர்பார்த்ததோட அதிகமான மார்க்கு மற்றும் அக்ரிகேட் மார்க்கு அதிகமாக கிடச்சி நல்ல தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை ப்ரொஃபஷனலாக எடுத்து செய்யக்கூடிய காஸ்ட் அக்கௌண்டன்ட், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், ஏசிஎஸ்காரங்களுக்கு புதிய புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸ்டார்ட் அப் கம்பெனி என்கின்ற தொடங்கக்கூடியவர்களுக்கு கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ஆப்ஸ் செய்து விற்கக்கூடியவங்களுக்கு, அதே போல் ஜியோ, ஏர்டெல்லு, பிஎஸ்என்எல் இதில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கும் அந்த நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கிறவங்களுக்கும் அதி அற்புதமான வாய்ப்புகள் அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொட்ட முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 11ஆம் இடத்துல சூரிய பகவான்.
மீனராசியை சேர்ந்த நண்பர்கள் அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணக்கூடியவர்களுக்கு, சாமி காசானாலும் கவர்மெண்ட் காசு அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு கவர்மெண்ட்டோடைய காம்படிட்டிவ் எக்ஸாம் என்கின்ற டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி எழுதக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடச்சி, அதற்குண்டான பதவி கிடச்சி, அதற்குண்டான வேலை கிடச்சி, அதி அற்புதமான சம்பளமும் கிடச்சி, மன நிம்மதியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு மீனராசி என்பவர்களுக்கு பொறுத்தளவுக்கு அரசு கூட சின்ன சின்ன லிட்டிகேஷன் பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருந்துச்சு. அந்த பிரச்சனைகள் அத்தனையும் இந்த காலகட்டங்களில் தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மீனராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய தலைவருடைய கடைக்கண் பார்வை கிடைச்சி பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடியது, மைன்ஸ் கான்ட்ராக்டு, பில்டிங் கான்ட்ராக்டு, பால கான்ட்ராக்டு, இதை மாதிரி கிடைச்சி திடீர் பண வரவுகளும் திடீர் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால அதுக்கு நம்ம சொல்லக்கூடியது விரய சனி அப்படிம்போம். முதல் ரவுண்டு அப்படின்றது மங்கு சனி, ரெண்டாவது ரவுண்டு பொங்கு சனி, மூணாவது ரவுண்டு கண்டச்சனி, நாலாவது ரவுண்டு மரணச்சனி. அப்போ அவங்க அவங்களுக்கு சுப செலவுகள், சுப விரயங்கள், குழந்தையோட படிப்புக்காக, குழந்தையோட உயர்கல்விக்காக, குழந்தையோடைய கல்யாணத்திற்காக, குழந்தையோடைய டெலிவரிக்காக, இதை மாதிரி ஒன்று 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 ஒரு அதி அற்புதமான சுபகாரியங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடியது. நீண்ட நாட்களாக வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அதி அற்புதமாக வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தை பிறந்தால் வழி பிறக்குமா? வழி பிறக்கும். நீண்ட நாட்களாக திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்காத மீனராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த தை மாதத்தில் வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா? இந்த காலகட்டங்களில் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்க்கும்போது மீனராசி என்பவர்களுக்கு அதி அற்புதமான தை மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான தை மாதம்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில நாட்கள் சுபகாரியங்கள் தவிர்க்க வேண்டியது அப்படின்றத பார்ப்போம். இந்த மீனராசியை சேர்ந்தவங்க 21/1/2025, 22/1/2025, 23/1/2025 இந்த 3 நாட்களும் இவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். அது என்ன சாமி சந்திராஷ்டம தினங்கள்? நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து 17வது நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரம். இந்த சந்திராஷ்டம நட்சத்திரத்தில் புதிய முயற்சிகள், புதிய MOU போடுறதை தவிர்க்கணும். நீண்ட தூர பயணங்கள் செல்வதை தவிர்க்கணும். சரி, அப்போ நீண்ட தூர பயணத்துக்கு நான் டிக்கெட் எடுத்துகிறேன் சாமி, என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண வேண்டாம். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோசாலைக்கு போங்க. அங்கே போயிட்டு கோ அப்படின்னா பசு, பசுவுக்கு வைக்கோல், அகத்துக்கீரை மற்றும் புல் வாங்கி கொடுத்துட்டு உங்களுடைய பயணத்தை தொடங்குங்க. பயணத்தை தொடங்கினீங்கன்னா பயணம் இனிமையாக இருக்குமா? இனிமையாக இருக்கும். சரி, ஒரு சில மீனராசி என்பவர்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் போன்றவங்க சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் கிடைக்காம இருக்கும். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, தஞ்சாவூர் மாவட்டம் திருவாரூர் பக்கத்தில் தென்குடி திட்டை குருவுடைய ஸ்தலம், அதி அற்புதமான ஸ்தலம். அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை. இதை தவிர எம்பெருமான் பிரகஸ்பதியான குருவுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் தீருமா? தீரும். மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க மீனராசி என்பவர்களுக்கு இது அதி அற்புதமான மாதம், அதிர்ஷ்டமான மாதம்னு சொல்லலாமா? அதிர்ஷ்டமான மாதம்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.